ஸோ இன்றைக்கி வந்து நம்ம Wipro ஸ்டாக்கை வந்து அனலைஸ் பண்ணலாம். ஸோ Wipro பார்த்தோம்னா இப்போது ஒரு கொஞ்சம் மாதமாக நல்லா டவுன் ட்ரெண்டில் இருந்துச்சு. ஐடி ஸ்டாக் ஃபுல்லாமே டவுன் ட்ரெண்டில் தான் இருந்தது. இப்போ பார்த்தோன்னா நமக்கு ஃபிப்ரவரியிலேருந்து ஃபுல்லாக ஒரு டவுன்ஃபால் தான் Wipro. இப்போ ஜூன் வரையுமே ஐடி செக்டார் ஃபுல்லாகவே டவுனாக இருந்துச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிருக்கு. ஸோ அப்பப்போ நம்ம நம்ம இங்கெல்லாம் நோட் பண்ணோம் அப்படின்னா டவுன் ட்ரெண்ட் பாட்டம் வந்துட்டு அப்பப்போ வால்யூம் வந்து ஸ்பைக் ஆகிருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஒரு ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான ஒரு வியூவாக பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம இந்த லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த லெவலையும் அந்த லெவலில் கரெக்டாக இங்கே பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு கன்சாலிடேட் நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அந்த கன்சாலிடேஷன் ரேஞ்சை பிரேக் ஆஃப் பண்ணி நல்ல ஒரு புல்லிஷ் மொமெண்டம் கொடுத்து Wipro வோட ஷேர் ப்ரைஸ் வந்து நல்லா மேலே போயிருக்கு. ஸோ இப்போது இந்த இந்த வீக் ரீசெண்ட் டேஸில் பார்த்தோம் அப்படின்னா அதோட ப்ரீவியஸ் எக்ஸாக்ட் ப்ரீவியஸ் ஹை ஹையில் வந்து இந்த இடத்துல பாருங்கள். நான் யூஸ் பண்ணுற டைம் ஃப்ரேம் வந்து ஃபோர் ஹவர்ஸு. ஸோ அதோட ப்ரீவியஸ் ஹையில் நமக்கு என்ன ஆகிருக்கு அப்படின்னா அந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி, பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு கன்சாலிடேஷன் நடந்திருக்கு. அதே மாதிரி பிரேக் அவுட் இங்கே நடந்திருக்கு. ஸோ வால்யூமும் நல்ல ஒரு கேண்டில் வச்சுருக்கு. அந்த நல்ல ஒரு வால்யூம் வச்சு நல்ல ஒரு மொமெண்டம் உள்ள கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம ஒரு ப்ராப்பர் பிரேக் அவுட்டாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் என்ட்ரி ஆகலாமா வேணாமா அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இப்போ தான் பிரேக் அவுட் ஆகியிருக்கு. வால்யூமே நல்ல ஒரு வால்யூம் வச்சு பிரேக் அவுட் ஆகிருக்கு. ஸோ இந்த கன்சாலிடேஷன் ரேஞ்சுமே கன் எப்போவுமே கன்சாலிடேஷனோட வால்யூம் பார்த்தோம் அப்படின்னா கம்மியாக தான் இருக்கணும். ஸோ அதே மாதிரி கம்மியாக தான் இருக்குது இதுக்கும். ஸோ இப்போ பிரேக் அவுட் ஆகிருச்சு. அக்ரஸிவ் பையர்ஸ் வந்து இங்கே என்ட்ரி ஆகிக்கலாம். இல்லை நம்ம ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஒரு லெவல் வச்சுக்கலாம். இங்கே இப்போதைக்கு ஒரு இந்த ஹையை கிராஸ் பண்ணும்போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டும் இந்த லெவல் ரீச் பண்ணுச்சுன்னா அனதர் ஃபிஃப்டி பர்சன்ட்டும் பை பண்ணலாம். ஸோ ஒரு லாங் டேர்முக்கு நல்ல ஒரு பையிங் ஸ்டாக்காகவே இருக்கும்.
ஸோ அவ்வளோதான் கைஸ். உங்களோட வியூ ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.